ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் இங்கே ரொம்ப நல்லா இருக்கோம். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதுதான் வந்து என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி மாதம் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறமா நாங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்றதுக்கு ஹஸ்பண்ட் வந்து புக் பண்ணியிருந்தாருங்க. வெளியே தான் வீட்டில் செய்யலான்னு பார்த்தோம். அவர் வந்துட்டு வெளியே போய் சாப்பிட்லான்னு நான், மாமனார், அவர் எல்லாரும் கிளம்பிட்டோங்க. அத்தை வந்து மார்கழி மாதம் கோயிலுக்கு போகிறதுனால அவங்க வந்து வரலைங்க. நான் பசங்களை அவங்க கிட்ட விட்டுட்டு நான், அவர் 3 பேரும் தாங்க போயிருந்தோம். நாங்கள் வந்து செங்கப்பள்ளி கிட்ட கோச்ச கார்த்திக் கடைன்னு ஒன்று இருக்குங்க. அங்கே தான் நாங்கள் போயிருந்தோம். இதான் வந்து நாங்கள் இந்த ஷாப்புக்கு ஃபர்ஸ்ட் டைம் வர்றோங்க. இவங்க வந்து 2008ல இருந்தே இந்த ஷாப் வந்து நடத்திட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து மேக்ஸிமம் யூடியூப்ல வந்து ஃபுட் ரிவ்யூ பார்ப்போங்க. சரி, ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக கடை நம்ம ஊர் பக்கத்தில் ஏதாவது இருந்ததுன்னா போகலான்னு அந்த மாதிரி தான் வந்து இந்த ஷாப் வந்து ராம்கண்ணன் அந்த யூடியூபர் இருக்காங்களா, அவங்க அந்த சேனல்ல தான் நாங்கள் பார்த்தோம். சரி, ஊருக்கு போனால் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலான்னு தாங்க போயிருந்தோம். இவங்க வந்து முன்னாடி கடை, பின்னாடி வந்து கோழி, அந்த கோழி பண்ணையெல்லாம் வச்சிருக்காங்க. நிறைய கோழி இருந்ததுங்க. கிட்டத்தட்ட ஒரு 50-60 கோழிக்கு மேலேயே இருந்துச்சு. எல்லாமே வந்து இந்த கட்டு சேவல்னு சொல்லுவாங்கல்லங்க, அதுதாங்க எல்லா கோழியுமே அந்த டைப்ல தான் இருந்துச்சுங்க. எல்லாமே பெருசு பெருசாவும் இருந்துச்சுங்க. ஒவ்வொரு கோழிக்குமே வந்து தனித்தனி அந்த கூடு மாதிரி கட்டி வச்சிருந்தாங்கங்க. பின்னாடி வந்து கோழி பண்ணை இருக்கிறதுனால அதுக்கு பக்கத்துலயே வந்து கிளீன் பண்ற அந்த கிச்சன் எல்லாமே வச்சிருந்தாங்க. கொஞ்சம் கூட வந்து இந்த கவுச்சி ஸ்மெல்லுன்னு சொல்லுவாங்களா, அது எதுவுமே இல்லைங்க. ரொம்ப நீட்டா வச்சிருந்தாங்க.
அது ஜெயிச்சுன்றாது ಅದನ್ನು ಕೊಡಮಾತು ತೋತವ.
ಹ್ಮ್ ಹ್ಮ್
இது
ನೋಡು வெள்ளைக்கோழி. வெள்ளைக்கோழி செமைந்து பூரா குன்னத்தூர் சந்தை.
அவரே உற்பத்தி பண்ண.
ಅಲ್ಲೂ ಇಡ್ಕೊಂಡ್ ಬಂದು.
விட்டி ಬಿಟ್ರೆ ಕೊಟ್ಟಿಂಬಾರ್ದು.
50 கோழி வச்சிருக்காங்க.
ಹ್ಮ್
ಜಾಸ್ತಿ, ಅದು ಜಾಸ್ತಿ 100 ಕೋಳಿ.
ಎಲ್ಲ ಶುದ್ಧ ಇಂದ ನೋಡು.
ಹ್ಮ್.
நீங்க இங்க எவ்வளவு வருஷமா ஒர்க் பண்றீங்க ஐயா?
10 ವರ್ಷ.
10 வருஷங்களா? இது என்ன டிஷ்ஷுங்க ஐயா?
ಇದು ಚಿಂತಾಮಣಿ.
சிந்தாமணி சிக்கனா? ஓ, இந்த சைட்ல இருக்கிறதுங்க? ஓ, சரி சரி. இது என்ன டிஷ்ஷுங்க ஐயா?
மஞ்சள் வெங்காயம்.
என்னங்க?
மஞ்சள் வெங்காயம்.
மஞ்ச வெங்காயமா?
நாங்கள் கால் பண்ணி புக் பண்ணும்போதே அவர் வந்து எத்தனை பேர், இத்தனை பேர்த்துக்கு இவ்வளோ கிலோ தேவைப்படும்னு சொல்லிட்டாருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எத்தனை மணிக்குன்னு கேட்பாருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம புக் பண்ணிட்டோம்னா அவங்க ரெடி பண்ணி வச்சிருவாங்கங்க. ஸ்பைஸ் லெவல் வந்து கிட்ஸுக்கு ஒரு லெவலு, அதுக்கப்புறம் லேடிஸ் காரம்னு ஒன்று இருக்குங்க, அதுக்கப்புறம் ஜென்ட்ஸ் எல்லாமே வந்து ஒவ்வொரு ரேஞ்ச் லெவலில் இருக்குங்க. நமக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ நம்ம அந்த அளவுக்கு சொல்லிக்கலாங்க. இந்த ஷாப் வந்து கிட்டத்தட்ட ஹைவேக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. செங்கப்பள்ளி ஸ்டாப்ல இருந்து கோயம்புத்தூர் சைடு போற மாதிரி கொஞ்சம் முன்னாடி வரணுங்க. ஆனா இது வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுங்க, டிஃப்ரெண்டாகவும் இருந்துச்சு. ஏன்னா நமக்கு தேவையான டிஷ்ஷஸும் சொல்லி காரம் எவ்வளோக்கு தேவைப்படும்னு சொல்லி சாப்பிடும்போது செம டிஃப்ரெண்ட் ஃபீலிங்கா இருந்துச்சுங்க. நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவர் எலும்பு ரசம் கொடுத்தாங்கங்க. எங்களுக்கு 3 பேத்துக்குமே கொடுத்தாருங்க. என் ஹஸ்பண்ட் இருந்துட்டு ஒரு மாசம் விரதெல்லாம் முடிய போகுது ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு என்னை கிண்டல் பண்ணிட்டு இருந்தாருங்க. நாங்க வந்து எங்க ஸ்பெசிஃபிக்கா ஒரு 2-3 டிஷ் மட்டும் சொல்லியிருந்தோங்க. அது எல்லாமே சூப்பரா இருந்துச்சுங்க. ஸ்பெஷலி வந்து இந்த மீட் எல்லாமே வந்து ரொம்ப சின்ன சின்னதா கட் பண்ணியிருந்தாங்கங்க, போன்லெஸ்ஸா. ஏன்னா அதுல வந்து நம்ம கட்டு சேவலுங்கிறது வந்து ரொம்ப எலும்பு வந்து ரொம்ப பலமா இருக்குங்க. நம்ம நார்மல் நாட்டுக்கோழி சேவல் எலும்பு மாதிரி இருக்காதுங்க. ஆனா அவங்க வந்து ரொம்ப சாப் பண்ணியிருந்தாங்க, சூப்பரா இருந்துச்சுங்க. எஸ்பெஷலி வந்து அந்த வெங்காயம் ஃப்ளேவர் டிஷ் வந்து செமையா இருந்துச்சுங்க. மஞ்ச வெங்காயம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த டிஷ் வந்து செமையா இருந்துச்சுங்க. காரம் வந்து எங்களுக்கு ஏத்த மாதிரி இருந்துச்சுங்க. ஏன்னா லேடிஸ் காரம் தான் நாங்கள் சொல்லியிருந்தோம், ஜென்ஸ் காரம்னா ரொம்ப ஹையா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால வந்து நாங்கள் இந்த அளவுக்கு காரம் போதும்னு சொல்லியிருந்தோங்க. குழம்பு வந்து இந்த தண்ணி குழம்பு மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதுவும் செமையா இருந்துச்சுங்க. எல்லாமே டிஃப்ரெண்டா செம சூப்பரா இருந்துச்சுங்க. ரசம் வந்து 2 டைப் ஆஃப் ரசம் கொடுத்தாங்கங்க. ஒன்று வந்து பச்சை புளி ரசம், இன்னொன்று வந்து தக்காளி ரசங்க. ரெண்டுமே வந்து செமையா இருந்துச்சுங்க. கடைசியா வந்து இந்த தாளிச்ச தயிர்னு ஒண்ணு கொடுத்தாங்கங்க. அதுவும் செமையா இருந்துச்சுங்க. யாரெல்லாம் வந்து இந்த ஷாப் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான லாங் வீடியோல பார்க்கலாம். Thank you, bye.